அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலகண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு நண்பர் வந்து யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சார் ஜாதக கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் வலுவாக செயல்படுமா இல்லை கோச்சார கிரகங்கள் வலுவாக செயல்படுமா, அதை கொஞ்சம் விவரித்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்னத்துலேருந்து பலன் பார்ப்பதில்லை, அட்சய லக்னம் அப்படிங்கிற வயதின் லக்னத்துலேருந்து பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இரண்டுமே செயல்படும். அதாவது சுய ஜாதகத்தில் இருக்கிற நம்மளுடைய கிரகங்களும் வலுவாக செயல்படும். கோச்சார கிரகங்கள் டச் ஆகிறப்ப அது இன்னும் தீவிரப்படுத்தப்படும். எப்படி ஒரு மோட்டார் இருக்குது, அது வாட்டுக்கு ரன்னிங் ஆகிட்டு இருக்கும். ஒரு ஃபேன் வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலாக ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரி தெரிஞ்சிருந்தால் நம்ம அதை என்ன செய்வோம் அப்படின்னா, அதில் ஒரு கண்டென்சர்னு இருக்கும், அது ஒரு புதுசு மாற்றி வச்சுக்கோங்களேன், அந்த காத்தாடி ஓடுற வேகம் வந்து பயங்கர வேகமாக இருக்கும், பூஸ்டப் அப்படின்னு. இப்போ நம்ம செய்கிறோம்ல, ஒரு இன்டர்நெட்டுக்கு ஒரு நாளைக்கு 1.5 GB அப்படின்னு வச்சுருக்கிறோம். பூஸ்டப் கார்டு ஒன்று போடுறோம். அப்புறம் அந்த 1.5 GB பயன்படுத்தின பிறகு அடிஷ்னல் ஜிபி வந்து ரன்னிங் ஆகிடுதுல்ல நமக்கு நெட் பயன்படுத்துறதுக்கு. அதுபோல் அடிஷ்னலாக, கூடுதலாக, உபரியாக அப்படிங்கிறது ஒரு சில கிரகங்கள் வந்து செயல்படும். எப்படி நம்ம வழக்கமாக வீட்டில் சோறு சாப்பிட்றோம், சோறு, சாம்பார், பருப்பு, ரசம் இப்படின்னு ஒரு லெவலில் நிப்பாட்டுவோம். ஆனால் இது கல்யாண வீட்டில் போனால் இதை விட அதிகமாக சாப்பிடுவோம். என்ன காரணம்னா உபரித்தன்மை, அபரித்தன்மை, அன்பு. அவங்க வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறப்ப நமக்கு பலவிதமான பிடித்தமான விஷயங்கள் இருக்கப்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவோம், நம்மளை அறியாமல் அன்பின் வெளிப்பாட்டினால. சரிங்களா? அதுபோல் இப்போ வந்து ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது வந்து நம்ம ரெண்டு விதமாக எடுத்துக்கோம். இன்றைக்கி தேதி வந்து 11/12/2024. சரிங்களா? இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது அந்த மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெளியில் இருக்க ஃபுல்லாக இன்றைய கோச்சார கிரகங்கள். இது வந்து ஒரு ஜாதகருடைய ஜாதகத்துக்கு உள்ளே இருக்கிற கிரக அமைப்புகள், ஒயிட் கலரில் இருக்க ஃபுல்லாக. சரிங்களா? இப்போ ஜாதகருடைய கேள்வி என்னென்னா, ஜாதக கட்டத்தில் இருக்க கிரகங்கள் அதிகமாக செயல்படுமா இல்லை இந்த கோச்சார கட்டத்தில் இருக்க கிரகங்கள் அதீதமாக இயங்குமா? இதுதான் கேள்வி. சரிங்களா? எப்படி சார் நம்ம பலனை எடுத்து சொல்கிறது அப்படின்னா ரெண்டுமே கம்பேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஜாதக கட்டத்தில் இருக்க கிரகங்களுக்கு தக்க பலன் எடுத்துக்கிட்டு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வர்றப்ப கோச்சாரத்தை கணக்கு பண்ணி பலன் எடுக்கணும். அப்படி எடுத்து ரெண்டையும் மிங்கிள் பண்ணி சொல்கிறப்ப பலன் அற்புதமாக வரும் அப்படின்னு உணர முடியும். ஒரு உதாரணமாக சரிங்களா, இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆண் ஜாதகம், பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது வந்து கடகம், வயசு இன்னைக்கு 21 வயசு நடக்குது. அதனால் லக்னம் நகழுது, அட்ச லக்னம் இப்போ அஸ்தம் 2ல் போகுது. சந்திரன் எங்கே இருக்காரு? 11ஆம் வீட்டில் இருக்கிறார். யார் கூட இருக்கிறாரு? இந்த அட்ச லக்னத்திற்கு 5, 6 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானோட இருக்கார். 5ஆம் அதிபதியும் எடுத்துக்கலாம், 6ஆம் அதிபதியும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த 5, 6க்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானோட இணைந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு? 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் அதிபதியும் சனிதான், ஆறாம் அதிபதியும் சனிதான். அப்படின்னா கோச்சார ரீதியாக சனியோட இயக்கங்கள் ஆறில் இருந்து செயல்படுகின்றன அப்படின்னு நம்ம புரியணும். அதீதமாக இயங்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே தன்மையில் இப்போ நம்ம வேறு விதமாக எடுக்கிறோம்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ஜாதக ரீதியாக ராகு பகவான் அசுபதி 3 அப்படிங்கிற ஒரு நட்சத்திர சாரத்தில் இந்த இடத்த விட்டுருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த அட்சலக்கணத்திற்கு அட்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு, இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கனால இந்த ஜாதகருக்கு உடல் உபாதைகள் உத்திரம் நம்மளுக்கு வந்து 4 போகிறப்ப வாரணங்கிறது பிராப்தம். சரிங்களா? அதே மாதிரி வந்தது. சரிங்களா? அதே தருணத்தில் கோச்சார ராகு பகவான் எங்கே இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இவர் இங்கே இருக்கிறாரு. இதே ராகு இதே எட்டாம் இடத்துல அந்நேரம் பயணம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ பாருங்க, உத்தரம் 2 தான் போகுது. உத்தரம் 4 நடந்துக்கிற நேரத்தில் இந்த இடத்துல இருந்தார் அந்த பையனுக்கு. அப்போனா சுய ஜாதகத்திலையும் ராகு 8ல், கோச்சார ரீதியாகவும் ராகு இங்கே வரும்பொழுது அதிகமான உடல் உபாதைகளை சந்திச்சார். எப்படி நம்ம சொன்னோம்ல, ஒரு ஃபேனு ரெக்கை வச்சு ஓடுது, நார்மலாக ஓடும், வேகம் குறையாதுன்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு கண்டென்சர் பூஸ்டப் பண்ணிட்டோம்னா அதீத வேகமாக ஓடும். அதுபோல் இதனுடைய இயக்கங்கள் ஜாதகத்தில் இருக்க கிரக இயக்கங்கள் ஜாதகத்தின்படி இயங்கிக்கிட்டு இருக்கும். கோச்சாரங்கள் டச் ஆகிறப்ப அதி தீவிரமாடும். இதை வேறொரு விதமாகவும் எடுத்துக்கலாம். எப்படின்னு கேளுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தில் ராகு நின்ற சாரம் அசுபதி 3. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் அப்படிங்கிறவர் இன்னைக்கு எங்கே போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா இந்த ஏழாம் வீட்டில் இருக்காரு. அப்படின்னா இவர் இந்த நகண்டு இந்த எட்டாம் வீட்டில் அசுபதி 3 அப்படின்னு நட்சத்திர சாரத்தில் அவர் பயணம் செய்கின்ற காலத்தில் 11ஆம் அதிபதியாக இருக்கின்ற சந்திரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறனால இவருக்கு எதிர்பாராத திடீர் சந்தோஷங்கள் கிடைக்கும். 11ங்கிறது சந்தோஷம், 8ங்கிறது எதிர்பாராதது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இதை வந்து இந்த சந்திரன் கொண்டு வருவார். சரிங்களா? இதே மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு 2 9 அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்ட நம்முடைய சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு. இப்போ இந்த பையன் வந்து படிச்சுட்டு இருக்காப்புல, டெஸ்ட் எழுதிட்டு இருக்கிறாப்புல. 2ங்கிற பரீட்சை படிப்பு ஸ்தானத்திற்குரியவர் அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா தன் மனது விரும்பினபடி தன் மனதுக்கு தக்க நல்ல விதமாக பரீட்சை எழுதுவாருங்கிறதையும் ஜாதகம் வந்து இன்டிமேட் பண்ணுது. அது போக இந்த பையனுடைய எண்ணங்கள் 5ங்கிற ஆழ்மனம் அப்படிங்கிற இடத்துல குலதெய்வ அனுகிற இடத்துல 2ங்கிற இடமும் 9ங்கிற சம்மந்தப்படுது. 2 9க்கு ஆதிபத்தியோட சுக்கிரன் 5ல் இருக்கனால குலதெய்வத்தில் இருக்கிற ஒரு பெண் தெய்வத்தோட அனுகிரகம் தற்சமயம் அளவுக்கு அதிகமாக கிடைக்குங்கிறது இந்த வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. ஆக்சுவலாக உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாங்க எழுதலையா?
அந்த இருக்கார், லக்னத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா இரண்டாம் அதிபதி 2, 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதகருக்கு குடும்பம், படிப்பு, அது பற்றின சிந்தனைகளும், படிப்பு சார்ந்த வெளியூர் பயணங்களும், படிப்பு வெளியூரில் இருக்கணுங்கிறதும் இருக்குது. சரிங்களா? அப்படி அவர் வந்து வெளியூரில் தான் படிச்சுட்டு இருக்கிறாப்புல. இது வந்து சுய ஜாதகம் இன்டிமேட் பண்ணுது. இப்போ படிப்பு எப்படி இருக்குது? நல்லா படிக்கிறாரு, மனதுக்கு பிடித்த மாதிரி படிக்கிறாரு. சுக்கிரன் இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு. அப்படின்னா இந்த ஒரு மாத காலமும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான சந்தோஷகரமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு இருக்கு. அப்புறம் அவரோட பரீட்சை ரிசல்ட் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கிற நம்ம இப்போயே உணர முடியும். இப்படி நம்ம கோச்சாரத்தை வச்சு இலகுவாக வந்து எடுக்க முடியும். அப்படின்னா சுய ஜாதகத்தில் இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துலையும் 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துலையும் கிரகங்கள் இருந்து அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட இயக்கங்கள் நார்மல் காத்தாடி போட ஓடிக்கிட்டு இருக்கும். திடீர்னு கோச்சார கிரகம் வந்து டச் ஆகிறப்ப எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, 9 கிரகங்களில் எந்த கிரகங்கள் வந்து இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை டச் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பூஸ்டப் கொடுத்தா காத்தாடி போல் வேகமாக விடுவாங்க. எப்படி ஒரு கேம் பிடி பீரியடு விளாட்றதுக்கு நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு கேம் வாத்தியார் உள்ள வந்துட்டார், கையில் ஒரு கம்பை வச்சுக்கிட்டு விசில் விசிலோட வர்றாரு. நாம் எப்படி எக்ஸசைஸ் பண்ணுவோம்? சும்மா ஏனானோ பண்ணுவோம், கரெக்டாக பண்ணுவோம். அது போல் அதாவது இந்த கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிற ரன்னிங் பண்ணி வர்றப்ப கட கட கடன்னு இவங்களோட இயக்கங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம உணர முடியும். அப்படின்னா சுய ஜாதகமும் இயங்கும். அதை வந்து கோச்சார கிரகங்கள் அந்தந்த அவங்க நின்ற சாரத்தை டச் பண்ணுறப்ப ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து இலகுவாக விரைவாக இயங்கும். எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு சுவிட்சு போர்டில் நிறையா சுவிட்சஸ் இருக்குது. அப்போ நான் ஒரே நேரத்தில் எல்லா சுவிட்சையும் பயன்படுத்துவோமா? அப்போனா இல்லை. நம்ம எந்த சுவிட்சை பயன்படுத்துகிறோமோ இந்த சுவிட்சை பயன்படுத்தினா அது மட்டும்தான் ஒர்க் ஆகும். அது போல தான் மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கிறாங்க, நவ கிரகங்கள், கோள்கள். இவங்க நகர்ந்து வரும் பொழுது எந்த கிரகங்கள் எந்த நட்சத்திர சாரத்தை டச் பண்ணுறாங்களோ, நான் இப்போ சொன்னேன்ல, ராகு அசுபதி 3ல நிற்கிறாருன்னு சொன்னோம். அப்போனா கோச்சார கிரகங்கள் அசுபதி 3 டச் பண்ணுறப்ப அங்கே வந்து ராகு வேகமாக செயல்படுவார். ஒரு உதாரண ஜாதகமாக எடுத்துருக்கோம். சரிங்களா? அப்படின்னா ரெண்டையும் இணைச்சி இணைச்சி தான் பார்க்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சணும். அப்படின்னா கிரக இயக்கங்கள் கோச்சார ரீதியாகவும் வலுவானவை, சுய ஜாதகங்களும் வலுவானவை, அவர்கள் இருக்கின்ற இடத்தை பொறுத்து. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த பையனுக்கு படிப்பு ஸ்தானத்தில் 12ஆம் அதிபதி சூரியன், 3, 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய், இதுபோல் கேது இருக்காங்க. படிப்பு தடைபடணும்னு இருக்குது, கஷ்டமான படிப்பாக இருக்குன்னு இருக்குது, படிப்பு சார்ந்த விரயங்கள், தூக்கம் வரணும்னு இருக்குது. ஜாதகத்தில் வெளியூரில் படிக்கின்றதுக்கு அவங்க தான் அப்படி தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து 2ஆம் இடத்துல வருது. இதே நேரத்தில் இந்த கோச்சார கிரகங்கள் அப்படி சுற்றி சுற்றி வரப்ப டச் ஆகும் பார்த்தீங்களா? இந்த 2ஆம் இடத்துல கிரகங்கள் டச் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக செவ்வாய் இங்கே இருக்கிறாரு.
இவர் வந்து ஜூன் மாதம் வரைக்கும் இங்கே தான் இருப்பார். ஜூன் மாதம் முடிஞ்சு 45 நாளைக்கு ஒருக்க அப்படி மாறி மாறி இங்கே ரன்னிங் வர்றப்ப இந்த ரெண்டாம் இடத்துல வந்து ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ஒரு 3 8 அப்படியே இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர். ரெண்டாம் இடத்துல வந்து டச் ஆகிறப்பையும் ஒவ்வொரு கிரகங்கள் நின்ற சாரம் சொல்லும்ல, சூரியன் நின்ற சாரம் என்ன சாரம், செவ்வாய் என்ன சாரத்தை நிற்காங்க, கேது என்ன சாரத்தை நிற்கிறாங்க, அந்தந்த இடத்த அது டச் ஆகிறப்ப செவ்வாய் சூரியன் இணைஞ்சா நடக்கும், செவ்வாய் கேது இணைஞ்சா நடக்கும், செவ்வாய் தன் சொந்த இதில் இருக்கிறாங்க. சரிங்களா? செவ்வாய் இங்கே இருக்கிறார். அப்போனா கோச்சார செவ்வாய் இதோட இயக்கங்கள் இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்க ஜாதக செவ்வாயை தொடும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம உணர முடியும். ரெண்டுங்கிறது வருமானம், பணம், காசு, பேச்சு, அதிகார பேச்சு, இதையும் சொல்ல முடியும். ரெண்டுங்கிறது படிப்பு. 3 8க்குரிய செவ்வாய் ரெண்டாம் இடத்துல வரும்பொழுது படிப்பு சார்ந்த ஒரு சில தடங்கல்கள் வரும்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போனா ஒரு சில விஷயங்கள் என்ன நடக்கு அப்படின்னு வந்து நம்ம வந்து இதை பார்த்துக்கிட்டே இருந்தால் உணர முடியும். அது வந்து தற்காத்து கொள்ள முடியும். நம்ம என்ன சொல்கிறோம், நேற்று வரைக்கும் வெளியடிச்சிட்டு இருந்தீங்க சிவாசியில், இன்னைக்கு காலையில் கிளைமேட் மாறிடுச்சுங்க பாருங்கள். இப்போ மணி 11 ஆகுது. நான் சூரிய வெளிச்சத்துக்காக இவ்வளோ நேரம் வீடியோவே போடலை, இப்போ தான் பரவாயில்லாமல் வந்தது. சரிங்களா? அப்போனா 11 மணிக்கு நான் வீடியோ போடுறேன். அப்போனா மங்கலான வெளிச்சம் இல்லாமல் இருக்குது. அப்போனா இந்த கிளைமேட் மாறுது அப்படின்னா இந்த பூலோகத்தில் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் கிருமிகள் வந்து நிறைய பரவுவாங்க. அப்போனா நம்ம அதற்கு தக்க முன்னெச்சரிக்கையாக ஒரு சிறு குழந்தை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும், டக்குன்னு ஹாட் வாட்டர் கொடுக்கணும். ரொம்ப குளிர்ந்த தன்மை இருக்கா, காது மடல்களை மறைப்பதற்கு நம்ம கழுத்தில் ஒன்று போடுவாங்களா, மப்ளர்ம்பாங்களா, அது மாதிரி ஒன்று போட்டுக்கணும். இப்படி நம்மளை நம்மளே தற்காத்துக்கிடுவோம் இல்லையா, அந்த கிளைமேட்டு தக்க. அதுபோல் இந்த கோச்சார கிரகங்கள் இயக்கங்கள் இப்படி இயங்கி வரும் பொழுது நம்மளா நாமளே தற்காத்துக்கணும். உதாரணத்துக்கு சொன்னேன்ல, செவ்வாய்ங்கிறவர் இப்போ 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 12க்கு வந்து 1க்கு வந்து 2க்கு வர்றப்ப 8ஆம் அதிபதி 2க்கு வர்றாரு. அப்போ நம்ம அலர்ட்டாக இருக்கணும். அந்த நேரம் எந்த ஸ்டெப்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம சொன்னோம்ல ப்ரீகாஷனரி ஸ்டெப் பண்ணோம்ல, கிளைமேட் சேஞ்சிங் ஆகுது, 4 நாள் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு தக்க கிளைமேட் மாறுது. அப்போ நம்மளுக்கு ஒரு சிறு பிள்ளைகள் இருந்தால் நம்ம அவங்கள எப்படி தற்காத்து கொள்வோமோ அதுபோல் நம்ம ஜாதகத்தை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா அடுத்து வருகின்ற இயக்கங்கள் இப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளை நம்மளே தற்காத்து கொள்ள முடியும். அதற்கு தான் ALP படிங்க, அப்படின்னா மற்ற ஜோடம் கூட படிச்சுக்கோங்க அப்படின்னு எங்களுடைய ஆசிரியர் ஐயா ஜோடம் சார்ந்த கருத்துக்களை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. யாருக்கு எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு உதாரணத்தோட விளக்கக்கூடிய அளவுக்கு எங்களை வழிநடத்தி செல்கிற எங்களுடைய குருமார்கள் அனைவருக்குமே நன்றி சொல்கிறோம். எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு போடமூர்த்தி ஐயாவுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.